Friends, இது வந்துட்டு ரம்ஜான் அன்னைக்கு வந்து எடுத்த வீடியோங்க. சாட்டர்டே, சண்டே, இதுக்கப்புறம் மண்டே தொடர்ந்து மூணு நாள் லீவு. சண்டே எதுவும் நான்வெஜ் வந்துட்டு எடுக்க கிடையாது. மண்டே வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா ரம்ஜான் இல்லையா, அன்னைக்கு பிள்ளைங்களுக்கும் லீவு இல்லையா, அதனால் அன்னைக்கு வந்துட்டு ஏதாவது ஸ்பெஷலாக அவங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாட்டுக்கோழி தான் வந்துட்டு இன்றைக்கி வந்துட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். நாட்டுக்கோழியில் வந்துட்டு இது வந்து சாவல் கறி. இதுதான் வந்துட்டு நான் வந்துட்டு கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணி நான் பிள்ளைங்க எல்லாருமே வந்து சேர்ந்து வந்துட்டு எல்லா வேலையும் வந்து செஞ்சிட்ருந்தோம். நாட்டுக்கோழியை வந்துட்டு நல்லா வந்து வாட்டிட்டு அதுக்கப்புறம் மஞ்சள் போட்டு இதை வந்துட்டு நல்லா வந்து குழியாட்டி நம்ம வந்து எடுக்கணும். எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து குக் பண்ண வேண்டியதான். முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா சாவல் கறியில் வந்துட்டு குழம்பு, அதுக்கப்புறம் வறுவல் இந்த மாதிரி வந்து செய்கிறது தான் வந்துட்டு நல்லாயிருக்கும். மற்றபடி சாவல் கறியில் வந்துட்டு பிரியாணி வந்து செய்கிறது வந்துட்டு அந்தளவுக்கு வந்துட்டு நல்லா இருக்காது. நாட்டுக்கோழியில் பொட்டைக்கோழி இருக்குதுன்னு சொல்லுவோம் இல்லையா, வெடைக்கோழி, அந்த மாதிரி கோழியை வச்சு நம்ம வந்துட்டு பிரியாணி இந்த மாதிரிலாம் வந்து செய்யலாம். அது வந்துட்டு டேஸ்ட்டாக வந்துட்டு இருக்கும். அதுவும் முக்கியமாக இந்த முட்டை ஃபஸ்ட்டு முட்டை இடுற அந்த கோழியாக பார்த்து நம்ம வந்து செஞ்சோம் அப்படின்னா அதுவுமே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா கோழி வந்துட்டு நான் வந்துட்டு கட் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு வந்துட்டு கோழி எல்லாமே வந்துட்டு கட் பண்ண தெரியும். ஆரம்ப காலத்தில் வந்துட்டு கட் பண்ண தெரியாது. எங்கள் அம்மா கட் பண்ணுறதை அப்படியே பார்த்து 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 வேடிக்கை பார்த்துக்கிட்டே உட்காந்துட்ருப்போம். அதை பார்த்து பார்த்து அதுக்கப்புறம் நானாகவே வந்துட்டு ஒரு வாட்டி வந்து ட்ரை பண்ணேன். அது கரெக்டாக வந்து வந்துருச்சு. அதிலருந்து பார்த்திங்க அப்படின்னா நானே வந்துட்டு கோழி எல்லாமே வந்துட்டு கட் பண்ணி க்ளீன் பண்ணி எல்லாமே வந்து ரெடி பண்ணிடுவேங்க. என்ன ஒன்று அப்படின்னா கை வந்து ஆக்சிடெண்ட் ஆனதுனால ஒரு விரல் வந்து ஸ்ட்ரெயிட்டாகவே இருக்கும், மடங்காது. அது வந்துட்டு ஓவராக நம்ம வந்து அதிர்வு கொடுத்தோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அது வந்துட்டு வீக்கம் கொடுத்துருமா. அதனால வந்துட்டு இந்த சாவல்லாம் வந்துட்டு வெட்டுறது அப்படிங்கிறது வந்துட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் எனக்கு. ஏன்னா சாவல் கறி வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ஹார்டாகவும் இருக்கும். ஏன்னா சாவல் வந்து ரொம்ப பெருசு இல்லையா, அந்த எலும்பெல்லாம் வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதனால வந்துட்டு கை வலிக்கிக்கிட்டே போகும் எனக்கு, அது ஒரு இது. அதனால பயமாக இருக்கும், சப்போஸ் கையில் எதுக்கு பற்றுமோ அப்படின்ட்டு. மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. இப்போ வந்துட்டு பாட் பாட்டாக எல்லாத்தையும் கட் பண்ணி தனித்தனியாக வந்து எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஈரலில் வந்துட்டு அந்த பித்தப்பை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு க்ரீன் கலரில் இருக்கும். அது பிஞ்சு போகாமல் உடையாமல் நம்ம வந்துட்டு எடுக்கணும். அப்படி எடுத்தோம் அப்படின்னா தான் வந்துட்டு நல்லது. அந்த பித்தப்பை வந்து உடஞ்சிருச்சு அப்படின்னா அது ஃபுல்லாகவே வந்துட்டு பயங்கர கசப்பாக வந்துட்டு ஆயிரும். அதை வந்துட்டு எடுக்கிறது ரொம்ப பார்த்து கேர்ஃபுல்லாக வந்துட்டு எடுக்கணும். அதை தான் வந்து இப்போ எடுத்துகிட்ருக்கேன்.
ரொம்ப நாள் ஆச்சு நம்ம வீட்டில் நாட்டுக்கோழி வந்துட்டு அடித்து சமையல் செஞ்சு. இன்றைக்கி தான் வந்துட்டு செய்கிறோம். அவ்வளோ சீக்கிரமாக வந்துட்டு நான் வந்துட்டு நாட்டுக்கோழி வந்து அடிச்சிட மாட்டேன். அதை கொல்றதுக்கே எனக்கு மனசு வராதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி தான் இன்றைக்குமே இதை வந்துட்டு பிடிச்சி நேற்றே வந்து கூடையில் போட்டு திருப்பி அவுத்துட்டுட்டோம் காலையில். பாவம் கொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் என்னோடய சின்ன பொண்ணு பார்த்தீங்க அப்படின்னா மூஞ்சி வந்து சுருங்கி போச்சு. கோழி அடிக்கிறேன் அடிக்கிறேன் நேற்று சொல்லிவிட்டு இன்றைக்கி அவுத்துட்டோன்னு ஒரே மூஞ்சி ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் சரி அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் கடவுள் மேலே பாரத்தை போட்டுட்டு கட் பண்ணியாச்சு. ஏன்னா முதல்லலாம் வந்துட்டு சட்டு சட்டுன்னு நான் வந்து கோழியெல்லாம் நறுக்கிடுவேங்க. ஆனால் இப்போ வந்துட்டு எனக்கு நறுக்கிறதுக்கு மனசு வந்துட்டு வர மாட்டேங்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அது ஏன்னு தெரியலை எனக்கு. அது வந்து கட் பண்ண ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பாவம் பாவம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மணி நேரம் அந்த கோழியை வச்சு விளையாட்டு காட்டி கடைசியில் அதுக்கப்புறம் கட் பண்ணியாச்சு. அப்புறம் சரி அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு இப்போ லெக்கு எல்லாமே வந்துட்டு ஒன் பை ஒன்னாக எல்லாத்தையுமே வந்துட்டு பீஸ் போட ஆரம்பிச்சாச்சு. எல்லாத்தையுமே வந்துட்டு நம்மளுக்கு ஏற்ற மாதிரி பீஸ் எல்லாமே போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்துட்டு சமையல் செய்ய வேண்டியதாங்க. கால் வந்துட்டு அந்தளவுக்கு லைக் பண்ணி சாப்பிட மாட்டேன். அதே மாதிரி நாட்டுக்கோழி எப்போ நம்ம வீட்டில் கட் பண்ணாலும் அதோட தலையை வந்துட்டு தூக்கி போட்டுருவோம். தலை வந்துட்டு சாப்பிட மாட்டோம். அதாவது பெரியவங்க எங்கள் வீட்டில் யாராவது இருந்தாங்க அப்படின்னா அவங்க வந்து சாப்பிட்லாம். நான் வந்துட்டு இந்த தலையெல்லாம் வந்துட்டு சு சுத்தமாக சாப்பிட மாட்டேன். அந்த காலும் சாப்பிட மாட்டேன். ஒன்லி எது எது தேவையோ அதை மட்டும் எடுத்துகிட்டு மித்ததெல்லாம் வந்து தூக்கி போட்டுருவேன். அந்த மாதிரி எனக்கு என்னமோ வந்துட்டு தலை வந்து சாப்பிட்றது எனக்கு வந்துட்டு அது வந்துட்டு பிடிக்கலை. அது சாப்பிட்லாமா சாப்பிடக்கூடாதான்னு சொல்லுங்கள். எனக்கு சுத்தமாக நான் கோழியோட தலையாக இருக்கட்டும் இல்லை ஆட்டோட தலையாக இருக்கட்டும் சாப்பிட்றது ரொம்ப ரேரு. குழந்த பிறந்துட்டு இந்த தலையெல்லாம் வந்து நிற்கணும் அப்படின்னு தலைக்கறி சாப்பிடணும் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, அப்போ வந்து நான் வந்து ட்ரை பண்ணியிருந்தேன். ரொம்ப ரேரு தான் தலைக்கறியெல்லாம் எடுத்து வீட்டில் வந்து சமைக்கிறது ரொம்ப ரேரு, அந்த மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நேற்று வந்துட்டு வெங்காயம் முட்டைக்கோஸ் போட்டு பஜ்ஜி வந்து சு சுட்டு நேற்று ஈவினிங் வந்து பிள்ளைங்களுக்கு ஸ்நாக்ஸ் வந்து கொடுத்துருந்தேன். அதில் மீதம் இருந்துச்சு. அதை வந்துட்டு இப்போ காலையிலேக்கு வந்துட்டு கொஞ்சம் மாவு இருந்துச்சு, அதை வந்து சுட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நேற்று இட்லிக்கு வந்துட்டு மாவு வந்து அரைச்சி வச்சுருந்தேன். நல்லா வந்து பொங்கி நல்லா சூப்பராக வந்துருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா காலையில் வந்துட்டு நான் வந்து இட்லி ஊற்ற ஆரம்பிச்சிட்டேன். அஸ்விதா வந்துட்டு கொஞ்சம் பாத்திரம் வந்து விளக்கி கொடுத்தா. ரெண்டு நாளாகவே வந்துட்டு எனக்கு ஸ்கின்ல வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா இச்சிங் மாதிரி ஆயிடுச்சு, பயங்கரமாக அரிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா serum, sunscreen, face face cream இது எல்லாமே தான் எப்பவும் போல் தான் நான் வந்து போட்டிருந்தேன். என்னாச்சுன்னு தெரியல, மூணு நாளாக வந்துட்டு எனக்கு வந்துட்டு ஸ்கின் அலர்ஜியா இல்லை அந்த க்ரீம் ஒத்துக்கலையா இல்லை வெயில்னால் அப்படி இருக்கா அப்படின்ட்டு தெரியலை. நேற்றெல்லாம் வந்துட்டு ரொம்ப படாத பாடுபடுத்திருச்சு. முகமே ஃபுல்லாக, அதாவது முகம் டு கழுத்து வரைக்கும் அழி அரிக்க ஆரம்பிச்சிருச்சு எனக்கு. நானும் ஒரு ஒரு ட்ரீட்மெண்ட்டாக எடுத்து அதுக்கப்புறம் நேற்று மஞ்சள் வந்து ஃபுல்லாக முகத்தில் போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்துட்டு பார்த்திங்கன்னா வேப்பங்கொழுந்து அரைச்சி குடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஒரு வேளை அம்மாவா அந்த மாதிரி இருந்தால் கூட வேப்பங்கொழுந்து வந்து அரைச்சி குடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வேப்பங்கொழுந்து மஞ்சளும் வந்து அரைச்சி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து குக்கிங் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். இன்னுமே வந்துட்டு அரிப்பு இருக்க தான் செஞ்சிச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இப்போ வந்துட்டு ஓகே. இப்போ வந்துட்டு அந்த அந்த அரிப்பு இது எல்லாமே வந்துட்டு ஓரளவு குறைஞ்சிருச்சு, பரவாயில்ல. ஆனால் இப்போதைக்கு வந்து க்ரீம் எதுவும் போட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போதைக்கு நான் வந்துட்டு எந்த ஒரு க்ரீமுமே வந்துட்டு போடல. கத்தாழை ஜெல் வந்து இருக்குது, அது மட்டும்தான் வந்து இப்போதைக்கு நான் வந்து போட்டுக்கிறேன். மற்றபடி எந்த க்ரீமும் இப்போ வந்துட்டு போடலை, எல்லாத்தையுமே வந்துட்டு ஸ்டாப் பண்ணிட்டேன். ஸ்கின் கேர் பண்ணுறேன் ஸ்கின் கேர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் மூஞ்சி எல்லாமே வந்துட்டு திடுதிப்புன்னு அரிக்க ஆரம்பிச்சிருச்சு பயங்கரமாக. எதனால அரிச்சிச்சுன்னே என்னால் இன்னுமே வந்து கண்டுபிடிக்க முடியலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கடாயில் வந்துட்டு எண்ணெய் ஊற்றிட்டு கரம் மசாலா ஸ்பைஸை சோம்பு வந்து சேர்த்துட்டு சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் கருவேப்பிலை, பச்சை மிளகா இதெல்லாமே சேர்த்து நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் தக்காளி வந்துட்டு தேவைக்கேற்ப நான் வந்துட்டு ஒரு மூணு தக்காளி கிட்ட வந்து எடுத்திருக்கேன். அந்த மூணு தக்காளி போட்டு நல்லா வந்துட்டு வதக்கணும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு நெக்ஸ்ட் வந்துட்டு சிக்கன் போட்டு நம்ம வந்து திறக்க வேண்டியதான். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா காலையில் டிஃபனுக்கு வந்துட்டு இட்லி, அதுக்கப்புறம் வந்துட்டு பிரண்டை இட்லி பொடி வந்துட்டு இருந்துச்சு. அதில் நல்லெண்ணெய் ஊற்றி பிள்ளைங்க நான் எல்லாருமே வந்து சாப்பிட்டுட்டோம். அன்றைக்குங்க குக்கிங் வந்துட்டு கொஞ்சம் லேட்டாக தான் ஆயிடுச்சு. ஒம்போதரைக்கு தான் வந்துட்டு காலை சாப்பாடு சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் கறி வந்துட்டு குழம்புக்கும் கொஞ்சம் கறி வந்துட்டு வறுவலுக்கும் வந்துட்டு எடுத்து வச்சுருந்தேன். பிள்ளைங்க வந்து நாட்டுக்கோழியில் பிரியாணி கேட்டிருந்தாங்க. ஆனால் சாவல் கறியில் பிரியாணி வந்து செஞ்சோம் அப்படின்னா அது அந்தளவுக்கு டேஸ்ட் வந்துட்டு நல்லா இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் இது வரைக்கும் நான் வந்துட்டு நாட்டுக்கோழியில் பிரியாணி பண்ண மாதிரி எனக்கு ஞாபகம் இல்லை. அதே மாதிரி சாவல் கறி அந்தளவுக்கு டேஸ்ட்டு வந்துட்டு நல்லா இருக்காதுன்னு தான் நான் நினைக்கிறேன். எப்படின்ட்டு தெரியல, நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். அதனால் வந்துட்டு பிள்ளைங்கள்ட்ட கேட்டேன் என்ன பண்ணி தர அப்படின்ட்டு. அப்புறம் அவங்க சொன்னாங்க குழம்பு வறுவலும் வந்து செய்யுங்கம்மா அப்படின்னோடனே அப்புறம் சரி அப்படின்ட்டு குழம்பும் வறுவலும் வந்து செஞ்சாச்சு. எப்போதும் போல் தான் நான் வந்துட்டு செய்கிற ஒரே மெத்தட் தான். ஒன்லி தேங்காய் அரைச்சி ஊற்றி ஒரு டைம், இல்லாட்டி தேங்காய் அரைச்சி ஊற்றாமல் வந்து செய்வேன். இன்றைக்கி தேங்காய்லாம் வந்து அரைச்சி ஊற்றலை. ஜஸ்ட்டு வந்துட்டு குழம்ப வந்து கூட்டிகிட்டு தேவையான மசாலாலாம் போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி இதை வேக வைக்க வேண்டியதான். மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள் இதுதான் வந்து இதில் வந்து சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இதை வந்துட்டு பச்சை வாடை போகிற அளவுக்கு நம்ம வந்துட்டு நல்லா வந்து வதக்கிக்க வேண்டியதுதான். நல்லா வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்துட்டு தண்ணி ஊற்றி இதை வந்துட்டு நல்லா வந்து வேக வைக்கணும். நாட்டுக்கோழி அப்படிங்கிறனால கொஞ்சம் வேக லேட் ஆகும். லாஸ்ட்டாக வந்து கொஞ்சம் சோம்பு தூளும் வந்து இதில் வந்து சேர்த்துக்கிட்டேன். இப்போ இது எல்லாத்தையுமே வந்துட்டு பச்சை வாடை போகிற அளவுக்கு அந்த மசாலா அந்த கறி எல்லாமே நல்லா வந்துட்டு வதங்கி வரணும். அந்தளவுக்கு நல்லா வந்துட்டு இதை வந்துட்டு நல்லா வதக்கிக்கணும். நல்லா வதக்கணும் அப்படின்னா தான் வந்துட்டு டேஸ்ட் வந்துட்டு நல்லாயிருக்கும். வதக்காமல் மசாலா போட்டு உடனே தண்ணி ஊற்றணும் அப்படின்னா அது அந்தளவுக்கு டேஸ்ட்டாகவே இருக்காது. எந்த நாட்டுக்கோழியாக இருந்தாலுமே வந்துட்டு நம்ம ஆல்ரெடி வந்துட்டு தீயில வந்து சுட்டு எடுத்துடுறோம் இல்லையா கோழியை. அதுக்கப்புறமும் பார்த்திங்க அப்படின்னா வெங்காயம் தக்காளி போட்டு நல்லா வந்து திறக்கணும். திறக்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து தண்ணி ஊற்றி இதை வந்து வேக வைக்கணும். இப்போ தேவையான அளவு உப்பு வந்து நான் அதில் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வந்துட்டு இதை வந்துட்டு வதக்கிக்கலாம். இது நல்லா வந்து வதக்கிட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர்றப்ப நம்ம வந்துட்டு இதில் வந்து சுடுதண்ணி வந்து நம்ம வந்து சேர்த்துக்க போகிறோம்.
சுடுதண்ணி சேர்த்தோம் அப்படின்னா குயிக்காக வந்துட்டு வேலை முடியும். பச்சை தண்ணி சேர்த்தோம் அப்படின்னா அது வந்துட்டு சத சதன்னு ஆயிரும். ப்ளஸ் அந்த தண்ணி வந்து கொதிச்சு அதுக்கப்புறம் சிக்கன் வந்து சூடாகி அதுக்கப்புறம் வேகிறது டைம் எடுக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் சமைக்கும்போது சுடுதண்ணி பக்கத்துலேயே வந்து வச்சுக்கோங்க. சமையலுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் இதில் வந்து நம்ம சுடுதண்ணி வந்து சேர்த்துக்க வேண்டியதான். சேர்த்துட்டு இதை வந்துட்டு ஒரு மூடி போட்டு உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு மூடி போட்டு நம்ம வந்து மூடி வைக்க வேண்டியதான். கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி மினிட்ஸ் வந்துட்டு இது நல்லா வந்துட்டு வேகணும். ஒரு ஒரு கோழியோட சைஸை பொறுத்து அது வேகிறது, லே சீக்கிரம் வேகிறது, லேட்டாக வேகிறது. சாவல் கறியில் வந்துட்டு நார்மல் வெடக்கோழிலே சாவல் கறி இருக்கு இல்லையா, அதுனா குயிக்காக வந்துடும். கொஞ்சம் முத்துன கோழி அப்படின்னா கொஞ்சம் வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும், கொஞ்சம் பெரிய கோழியாக இருந்துச்சு அப்படின்னா. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கொதி வந்து ஓரளவு பார்த்திங்க அப்படின்னா ஊற்றின தண்ணி எல்லாமே கொஞ்சம் வற்றி இருக்கு இல்லையா. இதுக்கப்புறம் நான் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இதை வந்துட்டு நான் வந்து கொதிக்க விட்டுட்டேன். இப்போ ஓரளவு வந்து வெந்து வந்திருக்கு. இதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இங்கிட்டு வந்துட்டு ஒரு கடாய் வச்சுட்டு இதில் கரம் மசாலா ஸ்பைசஸ் கொஞ்சமாக வந்துட்டு காஞ்ச மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி இதில் வந்து சேர்த்துட்டு நாட்டுக்கோழியில் சேவல் கறி வந்துட்டு வறுவல் தான் வந்து செய்ய போகிறேன். இதுக்குமே வந்துட்டு சின்ன வெங்காயம் தான் நான் வந்து சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் சேர்த்து சமையல் செஞ்சோம் அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட்டு. நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா சோம்பேறித்தனத்தினால அதனால் பெரிய வெங்காயத்தை வந்து எடுத்து டக்குன்னு வந்து சமைக்கிறோம். அதே மாதிரி அவசரமாக சமைக்கணும் அப்படிங்கிறனாலையுமே பெரிய வெங்காயம் வந்து யூஸ் பண்ணுறோம். சின்ன வெங்காயம் மொதல் நாளே வந்து யூஸ் பண்ணக்கூடாதாம். அதுவுமே நான் யூடியூப்பில் பார்த்து தான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். முன்னாடியெல்லாம் உரிச்செல்லாம் வந்து வச்சுருப்பேன், இப்போ அந்த மாதிரி இல்லை. அன்னைக்குங்க வந்துட்டு சமைக்கிறோம் அப்படின்னா அன்னைக்குங்க வந்து இதை வந்து தோல் உரித்து கட் பண்ணி எல்லாமே எடுத்து வச்சுக்கிறது. இப்போ காலையில் அதுதான் வந்து பண்ணிகிட்ருந்தோம். வெங்காயம் எல்லாமே உரித்து ரெண்டுக்குமே தனித்தனியாக பிரித்து வச்சுருந்தேன் கட் பண்ணி. இப்போ சின்ன வெங்காயம் வந்து போட்டு நல்லா வதங்கணும். அதுக்கப்புறம் வந்துட்டு கொஞ்சமாக வந்துட்டு இதில் நல்லெண்ணெயும் வந்து சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கருவேப்பிலையை சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்க வேண்டியதான். நல்ல ஒரு டேஸ்ட்டாக வந்துட்டு இருக்கும். வறுவலுக்கெல்லாம் வந்து செஞ்சோம் அப்படின்னா அந்த காஞ்ச மிளகா வந்து போட்டோம் அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுவும் நம்ம வீட்டில் வந்து மிளகா பச்சை மிளகா ஒரு செடியில் அவ்வளோ காய் வந்து காய்க்குதுங்க. அதுலேருந்து பழுத்த மிளகாயெல்லாம் எடுத்து வச்சு அந்த காஞ்ச மிளகா தான் இன்றைக்கி வந்துட்டு நம்ம சமையலில் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஒரு விதை போட்ட, நான் விதையே போடலை. சப்போஸ் அது எப்படியோ வந்து முளைச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். நிறைய வந்துட்டு நம்ம காயெல்லாம் கட் பண்ணி வெளியில் கொண்டு போய் போடுவோம். அதில் வந்து முளைச்சது தான் அந்த மிளகா செடி. அவ்வளோ பிஞ்சு விட்டுருக்குங்க. ஒரு பத்து செடி வச்சோம் அப்படின்னா பத்து வீட்டுக்கு கொடுக்கலாம். அந்த அளவுக்கு வந்துட்டு காய் வந்து பிடிக்குது. அந்த அளவுக்கு வந்துட்டு நல்லாவே வந்துட்டு அந்த மிளகா வந்துட்டு காய்ச்சிருக்கு. நான் மறுபடியும் தோட்டம் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒன்று ஆரம்பித்தேன். அது தழைஞ்சு வரையிலே இந்த வாத்து கோழி எல்லாமே ஒன்றே ஒன்றுமே இல்லாமல் ஆக்கிருச்சு. அதோட அம்மா வீட்டுக்கு திருவிழா, அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த ஆண்டு விழா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போனதுனால தண்ணியும் பாய்ச்சாமல் விட்டு நாய் வந்து கட்டி போட்டுட்டு தான் நான் வந்து போவேன் நம்ம சிம்பாவை. அது ரெண்டு மூணு நாளாக வந்து அவுத்துக்கிருச்சு வீட்டுக்குள்ளே. அவுத்துட்டு அது ஒரே விரட்டு, கோழியெல்லாம் விரட்டுறேன் விரட்டுறேன்னு வாத்தை விரட்டி கோழியை கோழியை விரட்டி பக்கத்தில் இருந்தவங்க கோழியெல்லாம் விரட்டுது உங்கள் நாய் அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் வந்து பார்த்தா இங்கே அப்படி தலைகீழாக இருந்துச்சு வீடே.
அந்த மாதிரி பண்ணனால பார்த்தீங்க அப்படின்னா போட்ட விதையெல்லாம் முளைச்சுமே கடைசியில் ஒரு யூஸுமே இல்லாமல் போயிருச்சு. நீ அடுத்த வாட்டி வந்துட்டு கரெக்டாக வந்துட்டு அதை வந்துட்டு எப்படியாவது ரெடி பண்ணணும்னு நினச்சிட்ருக்கேன். இந்த லீவில் பிள்ளைங்களுக்கு லீவ் விட்டோன்னே நம்ம வந்து ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பேசி வச்சுருக்கோம் நானும் என்னோடய பிள்ளைங்களும். இதுக்கு வந்துட்டு தேவையான மசாலாத்தூள் வந்து போட்டாச்சு. மிளகாத்தூள், அதுக்கப்புறம் மல்லித்தூள், சோம்புத்தூள், அதுக்கு அதில் போட்ட மாதிரியே இதில் வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் உப்பு போட்டு நல்லா வந்துட்டு இதை வந்து வதக்கணுங்க. இதுவுமே நல்லா வந்து வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இதில் கொஞ்சமாக தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். நல்லா வந்து கறி வெந்து வந்ததுக்கப்புறம் நம்ம வந்துட்டு இதில் வேணும் அப்படின்னா மிளகு, ஜீரகம், பூண்டு இது வந்து இடித்து வந்து சேர்க்கணும். சேர்த்தோம் அப்படின்னா டேஸ்ட் வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து சேருங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட நாட்டுக்கோழி வந்துட்டு ஆல்மோஸ்ட் ரெடி. ஒரு பீஸ் எடுத்து சாப்பிட்டு பார்த்துட்டோம் நானும் பிள்ளைங்களும். நல்லாவே வெந்து வந்துருந்துச்சுங்க. இதில் வந்துட்டு மிளகு, ஜீரகம் வந்து எடுத்து நச்சு அதை வந்து இதில் வந்து சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சமாக இடித்த பூண்டு வந்து இதில் வந்து சேர்த்துட்டு ஒரு வாட்டி இதை வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு த்ரீ மினிட்ஸ் அந்த சூட்டிலே வச்சுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். நாட்டுக்கோழியில் சேவல் கறி குழம்பு வந்துட்டு சூப்பராக வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. ரம்ஜான் அன்னைக்கு நம்ம வீட்டில் இதை தான் வந்து செஞ்சுருந்தேன் பிள்ளைங்களுக்காண்டி. ஓகேங்களா? பிரியாணி செய்யலான்ட்டு தான் ஐடியா. ப்ளஸ் இந்த சாவல் கறியில் பிரியாணி செஞ்சு அது வந்து ச எப்படி இருக்கும்னுட்டு தெரியல. ஏன்னா கறி வேகவே வந்துட்டு ரொம்ப டைம் எடுக்குது அப்படிங்கிறனால சரி இன்னும் நாளைக்கு ஏதாவது வெடக்கோழியாக பார்த்து நம்ம வந்து செஞ்சுக்கலாம் ஃப்ரீ டைமில் அப்படின்ட்டு விட்டாச்சு. இப்போ வந்துட்டு குழம்பு வந்துட்டு ரெடி. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா வறுவலுக்கு உள்ள கறியுமே வந்துட்டு நல்லா வந்து வெந்து வந்துருச்சுங்க. லாஸ்ட்டாக வந்துட்டு இதில் வந்துட்டு மிளகு, ஜீரகம், அதுக்கப்புறம் அதில் போட்ட மாதிரியே பூண்டு வந்து இடித்து இதில் வந்து சேர்த்து நல்லா வந்துட்டு இதை வந்துட்டு சுண்ட வர்ற அளவுக்கு நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கணும். இல்லை உங்களுக்கு தண்ணி பதத்தில் இருக்கட்டும் அப்படின்னா, கொஞ்சம் செமி கிரேவியாகவே இருக்கட்டும் அப்படின்னா நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். நான் கொஞ்சம் வந்துட்டு இதை வந்துட்டு கொஞ்சம் தண்ணி இல்லாமல் வந்து கொஞ்சம் ஓரளவு சுண்ட வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நான் வந்து இறக்கிட்டேங்க. டேஸ்ட் வைஸ் ரொம்பவே சூப்பராக வந்துட்டு இருந்துச்சு. அது முக்கியமாக அந்த காஞ்ச மிளகா போட்டோம் அப்படின்னா அது வந்து நம்ம அந்த கிராமத்து ஸ்டைல்லே வந்துட்டு அது வந்துட்டு இருக்குங்க. காஞ்ச மிளகா போட்டு அந்த கோழிக்கறி வந்து வறுக்கிறது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மிளகாயும் வச்சு சாப்பிடும்போது சாதத்தோட ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். நான் மேக்ஸிமம் வந்துட்டு நாட்டுக்கோழி எடுத்தோம் அப்படின்னா இந்த மாதிரி தான் வந்து ட்ரை பண்ணுறது. சில டைம்ஸ் வந்துட்டு தேங்காய் வந்து அரைச்சி ஊற்றுவேன், கொஞ்சம் கொஞ்சம் இதில் கொஞ்சம் அதில் கொஞ்சம் குழம்புல கொஞ்சம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட நாட்டுக்கோழி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பராக வந்துட்டு இருக்குது. எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்களும் வீட்டில் வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பிள்ளைங்களுக்கு பிடிச்ச மாதிரியே நாட்டுக்கோழி குழம்பு வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி வறுவலும் வந்து செஞ்சாச்சு. பிள்ளைங்களுக்கு சாப்பிட்றது அப்படிங்கிறது வந்துட்டு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியே இருக்கணும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் சாப்பிட்டா அவங்க வந்துட்டு கொஞ்சம் நிறையவே வந்து சாப்பிட்றாங்க. அது எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வாழை இலையில சாப்பிட்றது என்னோடய பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க.
எப்போவுமே அந்த வாழை இலையில வந்து சாப்பிட்டாங்க அப்படின்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சாப்பிட்றாங்க. இதே தட்டில் போட்டு கொடுத்தோம் அப்படின்னா அந்தளவுக்கு சாப்பிடவே மாட்டாங்க. வாழை இலையில போட்டு கொடுத்து இந்த நான்வெஜ் ஐட்டம்லாம் வச்சோம் அப்படின்னா அந்த பிள்ளைங்களுக்கு அவ்வளோ வந்துட்டு பிரியமாக இருக்குது. என்னோடய பிள்ளைங்களுக்கு நான்வெஜ்ஜு அப்படின்னாவே நம்ம வீட்டில் இருக்கிற வாழை மரத்தை போய் அறுத்துட்டு வந்துருங்க. பார்த்தீங்க அப்படின்னா இந்த வாழை இலையை போட்டு சாப்பாடு போட்டோன்னா சூப்பராக சாப்பிட்டாங்க. இதோட இந்த வீடியோ முடியுது. பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப்.